ஒன்று சொல்லட்டுமா? வரலாறு திரும்பி பாருங்க. நான் அதனால தான் எம்.ஜி.ஆர் நான் மதிக்கிறதே இல்லை, மதிக்கிறது இல்லை. நான் கலைஞரோட சொல்லுவேன், என் நண்பர், நீங்க வச்சுக்க உங்க நண்பர். ஒரு வெள்ளைக்காரன் வெளியில இருந்து வந்தவனுக்கு இந்த நாட்டுடைய மனிதனை மாண்பை மதிக்கக்கூடிய அந்த பேர் ஆண்மை இருந்தது. ஆனால் எம்ஜிஆருங்கிற ஒரு லூசுக்கு அது இல்லையே. ஆனால் எம்ஜிஆருங்கிற ஒரு லூசுக்கு அது இல்லையே. ஆனால் எம்ஜிஆருங்கிற ஒரு லூசுக்கு அது இல்லையே.
அதே போல முன்னாள் மத்திய அமைச்சர் இன்றைய எம்பியா இருக்கிற ராசா அவர்கள் வேண்டுமென்றே திட்டமிட்டு பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பற்றி அவதூறா பேசியிருக்கிறார். நாவடக்கம் தேவை, நாவடக்கம் தேவை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற தலைவர் தெய்வ பிறவிகள். அவரை பற்றி இழிவாக பேசினால் அதற்கு உண்டான பலனை நீங்கள் அனுபவித்தே தீர்வீர்கள், நிச்சயமாக அனுபவித்தே தீர்வீர்கள். அவர் இருக்கின்ற வரை நாட்டு மக்களுக்காக உழைத்தார். தான் வாழ்வில் தான் பதவியில் இருக்கின்ற பொழுதும் மக்களுக்கு உழைத்தார். தான் இறந்த பிறகும் தன் சொத்துக்களை காது கேளாதோர் கண் பேசார், வாய் பேசார், மாற்றுத்திறனாளிகளுக்காக தன்னுடைய சொத்துக்களை எழுதி வைத்து அழகு பார்த்த தலைவன் எங்களுடைய தலைவன் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்.ஜி.ஆர் அவர்கள். உங்கள் தலைவரை போல குடும்பத்திற்காக கட்சி நடத்தவில்லை, மக்களுக்காக கட்சி நடத்திய தலைவர் எங்களுடைய தலைவர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்.ஜி.ஆர் அவர்கள். அவரை பற்றி பேசினால் ஒரு தொண்டன் கூட அதை பொறுத்துக் கொள்ள மாட்டான். மிகப்பெரிய இயக்கம், ஊழல் மலிந்த திமுக கட்சி சேர்ந்த திரு ராசா அவர்களே பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவரை எம்.ஜி.ஆர் அவர்களை பேசுவதற்கு அருகதை கிடையாது. அதே புரட்சி தலைவர் எம்.ஜி.ஆர் அவர்கள் எங்களுக்கு தெய்வமாக விளங்கி கொண்டிருக்கின்றார். தனக்காக வாழாமல் மக்களுக்காக வாழ்ந்து மறைந்த தலைவன் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்.ஜி.ஆர். தமிழ்நாட்டுக்கு இறைவனால் கொடுக்கப்பட்ட கொடை. அப்படிப்பட்ட தலைவனை இழிவாக பேசினால் இனியும் பொறுத்து கொள்ள மாட்டோம். ஆகவே இனி திருத்திக் கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் அண்ணா திமுக தொண்டர்கள் உங்களை திருத்துவார் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். உங்கள் தலைவரை போல குடும்பத்திற்காக கட்சி நடத்தவில்லை, மக்களுக்காக கட்சி நடத்திய தலைவர் எங்களுடைய தலைவர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்.ஜி.ஆர் அவர்கள். அவரை பற்றி பேசினால் ஒரு தொண்டன் கூட அதை பொறுத்துக் கொள்ள மாட்டான். அப்படிப்பட்ட தலைவனை இழிவாக பேசினால் இனியும் பொறுத்துக் கொள்ள மாட்டோம். ஆகவே இனி திருத்திக் கொள்ள வேண்டும்.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். SSC நடத்தும் MTS தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் IAS academy நடத்தும் SSC MTS தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001 7397355517.